ஆதங்கத்தில் சொன்னார் என்னவோ தெரியல, அந்த ஒய்ஃபுடைய அந்த பிரச்சனையால் வந்து அந்த ஒரு வார்த்தை வந்து பிழைச்சதால இப்போ
வானில் பாயும் வந்து குத்திகையால் தட்டினால் குறித்தோ.
உங்களுக்கு அவர் தான் இதெல்லாம் வாங்கி தந்தவர் சொல்லி விடுங்க. Thank you அங்கிள்னு சொல்லி விடுங்க.
Thank you uncle.
ஆனால் நீங்களும் தான் என்னோட வீடியோ எடுக்கலாம் நின்று நீங்கள் அப்போ நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே.
ஓ.
மயில் வாகனம் என்றான்னா பிரான்ஸில் இருந்தால் உங்களுக்கு இந்த தங்காக்கு அவாக்கு சாப்பிட்ற சாமானும் பேக்குகள் புத்தகம். அண்ணா வணக்கம். அம்மா வணக்கம். படிச்சது ரெண்டாவது போங்க முடியாது.
வாங்கம்மா. ஆ.
ரைட், வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் Vanni Nanban YouTube தளம் மூலமாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து உங்களை சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு ரெண்டாவது வீட்டை வந்து வந்திருக்கிறோம் மெனிக் ஃபார்மில், அதாவது வவுனியா மாவட்டத்தில் மெனிக் ஃபார்ம்ன்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அப்பா, மகள், அதே நேரம் அந்த அப்பாட அம்மா. சரியா? இப்போ வேண்ட குடும்பத்துக்கு தான் ஒரு சின்ன உதவி திட்டம் ஒன்று கிடைச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் இதற்கு முன்னதாக வந்து அவன் குடும்ப நிலைமை சம்மந்தமாக ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன். இப்போ அதுக்கு பின்னராக வந்து ஒரு அண்ணா வந்து தொடர்பு எடுத்திருந்தவர். அப்போ அவற்ற உதவியின் பிரகாரம் இன்றைக்கு தங்காக்கு வந்து சின்ன உதவியை வந்து கொடுக்க போகிறோம். சரியா தங்கா? படிக்கிறதுக்கு உதவி கேட்டீங்களா? ஆ
இன்றைக்கு ஒரு பாட்டு படிக்கணுமே.
சரி, அன்றைக்கு ஒரு பாட்டு படிச்சாதான் பிள்ளைக்கு சொக்கா எல்லாமே இருக்கு தருவேன். சரியா? ரைட்டா அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன சாப்பிட்டீங்களா மத்தியானம்?
ம், சமைக்கணும்.
என்ன சமைக்கல? ஏன் என்ன உண்மையா சமைக்கலையா சும்மா சொல்றீங்களா? உண்மையா சமைக்கலையா? அப்போ சாப்பிடவே இல்லை மத்தியானம்?
இல்லை, வெளியே சாப்பிட்றேன், லேட் ஆகும்.
ஆ, அம்மா என்ன மத்தியானம் என்ன சாப்பாடு?
நீ சாப்பிடல, சமைக்கல.
சமைக்கலையா? வேறு என்னத்துக்காக சமைக்கல?
கஷ்டம்தான்.
என்ன சொல்றீங்க? அப்ப மத்தியானம் சாப்பிடுறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கிறீங்களா? அப்படியா?
உடம்பே உழைக்கல, உழைப்பில்லை.
ஆ,
நானும் வேலைக்கு போகலாம இருக்கேன்.
தங்கா சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பிட்றீங்க? சாப்பிடலையா? இதுதானே சாப்பாடு? சரி ஓகே. என்ன இப்போ நான் நினைக்கிறேன் 12:30 ஆகுதானே? ரைட் ஓகே, பிரச்சனை இல்லை. சரி அண்ணா, என்னென்னு சொன்னால் உங்களுக்கு சில பல உதவி திட்டங்கள் வந்திருக்கு. அதைத்தான் இன்றைக்கு தருவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். முதலாவதுன்னா உங்களுக்கு இதில் அரிசி, சரியா? மற்றது மா இருக்குது. இது சோயா மீட். இது வந்து தங்காக்கு நாங்கள் நூடுல்ஸ் போட்டு சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் போனோன்னா இதை போட்டு சாப்பிடுவோம். சரியா? சுடுதண்ணியில் போட்டு சாப்பிட்றது தெரியும் தானே? Maggi noodles. Right, இது எங்கர் பெட்டி ஒன்று இருக்குது, தேயிலை இருக்குது.
சீனி இருக்கு. சரியா? ரைட். ஒரு நார்மலாக நீங்கள் ஒரு மாதத்துக்கு வடிவாக இதை பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். சரியாம்மா?
சரி.
தாராளமாக இந்த உதவி உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு கூட காணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்போ இதை வந்து தற்போதைக்கு இதை வச்சு சாப்பிட்டு கொள்ளுங்க. தங்காக்கு வடிவாக சாப்பாடு கொடுங்க. என்ன தங்காக்காக தான் இந்த உதவியா? உங்களுக்காக இந்த உதவி கிடைக்கல. தங்கா வந்து அந்த வீடியோவில் கதைச்சிட்டு தானே, இப்போ அதை பார்த்துட்டு பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற மயில் வாகனம் அண்ணா தான் தங்காக்கு இந்த உதவியை வந்து இன்றைக்கு கொடுத்துருந்தவர். அதை விட இன்னொரு சாமான் இருக்கிற டபுளைக்கு பார்க்க போறீங்களா? சரி, இதை வைங்க. இதில்
பாட்டு படித்தாதான் அது.
பாட்டு ஒன்று படிச்சு காட்டுறீங்களா?
ஆ, பாட்டு படிங்க.
பாட்டு ஒன்று படிச்சு காட்டுறீங்களா?
ம் ம்
படிங்க, சத்தமாக படிங்க.
படிங்க பாட்டு.
வண்ண வண்ண பந்து வானில் பாயும் வந்து குட்டிகையால் தட்டினால் குறித்தோ பந்து.
வா, கட்டிக்காரி கட்டிக்காரி.
ஆ.
ரைட். சரி, தங்காக்கு ஒரு சின்ன பரிசு ஒன்று வந்திருக்கு. சரியா? இதை திறந்து பாருங்க, என்ன இருக்குன்னு பாருங்க பிள்ளைக்கு.
சொல்லுங்க.
திறந்து பாருங்க. பாருங்க, இந்த கதிரையில வைப்போம். இதில் வச்சு திறந்து பாருங்க. திறங்க, பிள்ளைக்கு என்ன வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியா திறக்கணுமா? ஓகே, எடுத்து காட்டுங்க பாப்போம். ரைட், இது என்ன வந்திருக்கு? சொக்காவா? விக்கா பிடிக்குமா பிள்ளைக்கு? பிடிக்குமா விக்கா?
சொல்லுங்க.
சொல்லுங்க பிடிக்குமா? சரி, போனோன்னா வடிவா எடுத்து சாப்பிடுங்க. ரைட்டா? இல்லை பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்கு. போனோடனே எடுத்து சாப்பிடுங்க. சரியா? மாமாக்கள் போனோடனே. ரைட், இது இருக்கட்டும். இப்போ இதுக்குள்ளே இருக்கிறத பாருங்க என்ன இருக்குண்டு. ரைட், இது என்ன சாமான்? என்ன சாமான் இது? பர்ஸ். இதுக்குள்ளே நீங்கள் பள்ளிக்கூடம் போய்க்க உங்களோட பென்சில், பேனா, அழி எல்லாம் சரி வச்சு கொண்டு போங்க. சரியா? இதையும் மடங்கு பார்ப்போம். இது என்ன? ரைட், காப்பியில் இதில் இங்கிலீஷ் காப்பி, தமிழ் காப்பி, டெட்ட ரூல், ஒட்ட ரூல், எல்லா காப்பியும் இருக்குது. சரியா? எல்லாம் எடுத்து நீங்கள் படிங்க. ஒண்டா ஒண்டா பாவீங்க. சரியா? ஒவ்வொரு பாடங்களுக்கு முதலாம் ஆண்டு தானே இப்போ? சரி, இதுக்கு இருக்கிறதே மடுங்க. மற்றது அப்படியே ஃபுல்லாக அடுங்க. அலி கட்டர். ரைட், இதில் வந்து என்ன இருக்குது பிள்ளைக்கு? ரேசர், பென்சில், பேனா எல்லாமே இருக்குது. சரியா? பென்சில் எல்லாம் வித விதமாக பென்சில் எல்லாமே இருக்குது. இந்த பென்சில் பிடிக்குமா? வீட்டை கொண்டே வகுப்புல கொண்டே காட்டுங்க நான் மற்ற பிள்ளைகளுக்கும். டாயிங். சரி, இதுவும் இருக்கட்டும். சரி, பிள்ளைய பிடிச்சிருக்கா இதெல்லாம்? நல்லா பிடிச்சிருக்கா? ஓகே. இந்த சரி, இதை கையில் வச்சிருங்க. என்ன இதை கையில் வச்சிருங்க. சரி அம்மா, அப்படி வாங்க.
சரி, சந்தோஷமா ஆமா. சரி, ஓகே. இப்போ இந்த சாமான்களும் உங்களுக்கு வழியாக காணும்னு நினைக்கிறேன். உங்களோட சமையல் தேவைகளுக்கு வந்து அதை வச்சுக்கொள்ளுங்க. மற்ற அண்ணா அவட படிப்புக்கும் இதில் வந்து பாவிச்சு கொள்ளுங்க. படிப்பிட செலவுகள் சம்மந்தமாக நான் ஒரு யாக்களோட சாதிக்கிறேன். அவள் படிக்கிறதுக்கு தொடர்ந்து இது உதவி செய்யணும்னு சொல்லி. மற்றது அவட அம்மாவுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னீங்க?
அம்மாண்டா வீட்டு கலந்துட்டு கலக்கிறவங்க.
ஆ,
அதுக்கு வேறு கல்யாணம் செய்கிற வந்து.
வேறு கல்யாணம் செய்தான்னு சொல்லி நீங்கள் பார்த்துனீங்களா?
ஓ சரி, பார்த்து சொன்னால் பாட்டு வீடியோ கால் எடுத்து கதைப்பான் காட்டுவான்.
ஆ
அது என்னன்னு சொல்கிறேன்னு தெரியல.
ஆ, ஹஸ்பண்டோட கதைக்கிறவாவா?
அது எப்படி? ஓ
அவங்க இங்கே இங்கே இருக்கிறாவா ஸ்ரீலங்கா?
இல்லை இல்லை, வெளிநாடு தான்.
அப்போ வெளிநாட்டில் இருக்கிறாவா? ஆ, நீங்களும் அப்போ நேரடியாக பார்த்துனீங்க என்ன
நேரடியான்னு சொன்னால்
ஃபோட்டோக்களில் பார்த்து அப்படி சொல்கிறீங்களா?
ஓ ஃபோட்டோக்களை பார்த்து இங்கே எங்களோட ஊர் ஆளோடு தான் கதைக்கிறவா.
ஆ ஆ, சரி, அப்போ அப்படி சொல்கிறீங்க. அப்போ இப்போ தொடர்பு இப்போ துப்புரவா இல்லை, உங்களோட தொடர்புகள் இல்லை.
தொடர்புன்னா இப்போ கொஞ்சம் நாளுக்கு முன்னே கதைச்சேன். இப்போ கதைச்சா பிள்ளையோட கதைச்சி எடுத்துகிட்டு கதைச்சிட்டு அதுக்கு பிறகு சைக்கிள்னு கேட்டவா பாப்பம் மட்டும் வச்சவா தான்.
ஆ ஆ ஆ ஆ, எவ்வளோ காலத்துக்கு முதல் காய்ச்சவா?
இப்போ நீங்கள் வந்துட்டு போங்க.
அதுக்கு பிறகு காய்ச்சவா?
இப்போ எடுத்தவா. இப்போ
ஆ, அதுக்கு முதல் காய்க்கிறே இல்லை.
அதுக்கு முன்னே கதைக்கிறதும் இல்லை, இப்போ எடுத்தவா.
அதுக்கு முதல்ல எவ்வளோ காலமாக காய்க்கிறே இல்லை?
அதுக்கு முன்னே என்கிட்ட ஃபோனும் இல்லை தானே, ஃபோன் இல்லை, இந்த சின்ன ஃபோன் தான் வச்சுருக்கேன் நான்.
ஓ ஆ, அதான் எவ்வளோ காலம் அதுக்கு முதல் நீங்கள் தொடர்புல காய்க்கல?
அப்போ எடுக்கிறது இல்லை.
காய்க்க
அதுக்கு முன்னே ஒரு 5 மாதம் கழிச்சவா.
5 மாதம் அதுக்கு முதல்.
போனதுக்கு 5 மாதம் கழிச்சவா.
ஆ
காசு அதெல்லாம் அனுப்பியிருந்தா. அதுக்கு பிறகு இல்லை.
ஆ, அப்போ அவள் போய் எவ்வளோ காலம்?
அவள் போய் 2 வருஷமா.
போய் 2 வருஷத்தில் 5 மாதம், 5 மாதம் தான் காய்ச்சவா.
ஓ போய் காசு அனுப்பியிருந்தா.
அதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்பு இல்லை. 5 மாதம், 5 மாதம் மட்டும் காசு அனுப்பினோம் அப்படியா?
ஓ
ஆ, அம்மாவோட காய்க்கிறீ இல்லையா?
கதைக்கிறது தான் இப்போ தான் கதைக்கிறது இல்லை.
ஆ ஆ, நீங்கள் வா உங்களோட அம்மா என்ன?
ம்
ஆ, அப்போ கடைசியாக இப்போ உங்களுக்கு காசு அனுப்பினோம் அந்த போன அந்த 5 மாதத்துக்கு முதல்லாம்.
அதான் 5 மாதம் தான் அனுப்பி, அதுக்கு பிறகு காசு அனுப்புனது.
ஆ, சரி, என்னென்னு சொன்னான்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் ஒன்று கொடுப்போம்னு பார்த்தேன் பிள்ளைக்கு. நாங்கள் வந்து இப்போ அம்மா விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லி தான் முதல்ல எங்களை சொன்னீங்க. போய் 2 வருஷமாக தொடர்பு இல்லைன்னு முதல்ல சொல்லி விட்டீங்க.
ஓ
அப்போ என்ன பொய் சொல்லிட்டீங்களா எங்களுக்கு?
பொய் சொல்லிட்டுன்னு இல்லை, அது என்னன்னு சொல்கிறேன்னு தெரியலைண்ணா.
ஆ,
ஆனால் அப்படி தான் வச்சுட்டு இருந்து செஞ்சவா
செஞ்ச வேண்டாம்னா எங்களுக்கு நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கலாமே.
அது எல்லாம் சொல்லணும்.
நாங்கள் வந்து முதல் கேட்க நீங்கள் சொல்லிட்டீங்க 2 வருஷமாக தொடர்பு இல்லை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து என்ன இப்போ யூடியூப்பில் வந்து போடுறோம், இப்படி இந்த பிள்ளையை வந்து தவிக்க விட்டுட்டு போன அம்மான்னு சொல்லி, சிறு வயதிலே தவிக்க விட்டு போன அம்மான்னு சொல்லி நாங்கள் போடுறோம்.
அப்படித்தான் இருக்கவா பிள்ளைகள் அந்த இது இல்லை.
ஆ
இப்போ அன்னைக்கு ஒருக்கா போனதுக்கு சொன்னால் இந்த இது கதைக்காதே, நான் அம்மா இல்லை உனக்கு அப்படின்னு.
ஆ,
இந்த அந்த பிள்ளைய கேளுங்க, நாங்கள் ஏன் போய் சொல்ல? சின்ன பிள்ளைங்க தான் உதவுக்கும் கதையே இருக்கு.
சரி அப்போ பிள்ளையோடையும் அவ கதைக்கிறீல்ல அப்படியா?
அதான் கதைச்சவா பிள்ளை சைக்கிள் அதுகளுக்கு அடிக்க ஸ்கூலுகளுக்கு இந்த பிள்ளை காய் காயெல்லாம் காயம் சொன்னது காசு அனுப்புங்க அப்படி இப்படின்னு சொன்னதுக்கு பாப்பம் மட்டும் வச்சவா தான்.
ஆ ஆ ஆ
அதை போய் எடுக்கலை.
ஆ சரி, ஓகே. உறவுகளே திரும்பவும் வணக்கம். என்னென்னு சொன்னால் சின்ன ஒரு நாங்கள் முதல் போட்ட வீடியோவில் ஒரு சின்ன பிள்ளை ஒன்று வந்துட்டு, அதாவது நாங்கள் முதல் வந்து வீடியோ எடுக்க நான் சொன்னது 2 வருஷமாக வாங்க அவர் ஆதங்கத்தில் சொன்னார், இன்னும் தெரியல அந்த ஒய்ஃபு அந்த பிரச்சனையால் வந்து அந்த ஒரு வார்த்தை வந்து பிழைச்சதால இப்போ அவாவும் அந்த வீடியோவை பார்த்தால எங்களுக்கு திடீரெண்டாவா கோல் எடுத்தவா எடுத்து இப்படி இல்லைன்னா நான் இப்படி உதவி செஞ்சு கொண்டிருக்கிறேன், மகளோட நான் இன்னும் இதாக தான் இருக்கிறேன், இவை வந்து இப்படி ஒரு பிள்ளையான கருத்தை சொல்லிடணும்னு சொல்லி அவள் கண்ணீர் விட்டு அழுததால் எனக்கும் அது ஒரு சரியான கவலையாக போயிட்டு தர்ம சங்கடமாக போயிட்டு. அதான் உண்மை. இப்போ இவர் இல்லை அவா இல்லை போய் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஆனால் அவள் காய்ச்சி கொண்டு இருந்திருக்கிறா, காசுகளும் அனுப்பியிருக்கிறார் குறிப்பிட்ட காலம். அப்படி இருக்காது எங்களை ஏமாத்தின மாதிரி போயிட்டு இல்லை. இப்போ அந்த அக்கா எடுத்து காய் கேட்க அது எங்களுக்கு நாங்கள் பிள்ளை விட்ட மாதிரி போயிட்டு. அப்போ அதால் நான் இப்போ இன்றைக்கு அந்த இடத்துல வந்து அவாவையும் கோல் எடுத்து இப்போ கிளியர் பண்ணி வந்ததப்பா. சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களோட குடும்ப இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கன்னா இனி அப்படியான ஒரு விஷயங்களை அப்படி உதவி இல்லாத வரைக்கும் உண்மையை சொல்லுங்க.
ஆனால் எனக்கெல்லாம் உதவியே இல்லை.
அதான் நம்ம அதான் இப்போ என்னடா இந்த எல்லா இடத்துலையும் நாங்கள் உண்மையை சொல்லிக்க அது எப்பயுமே வேல்யூடாக இருக்கும் பெருமதியா.
எனக்கு உங்களோட பழைய வெட்டி பெரம்பா இருக்கு, நான் பெரம்பா தான் இருக்கேன்.
ம் ம் ஆனால் நீங்களும் தான் என்னோட வீடியோவில் கேட்கலாம் நின்று நீங்கள் அப்போ நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே.
ஓ, அவங்க சண்டை பிடிச்சி கதையெல்லாம் நான் அதுக்கு போய் தலைப்படுறதுன்னு தம்பி.
இப்போ நீங்கள் அதான் நம்ம அந்த டைம் சொல்லியிருக்கலாம். இப்போ உங்க
எங்களை குடும்பம் வேறு, அவங்க குடும்பம் வேறு.
ஒன்றா தானே இருக்கிறீங்களா?
ஒன்றை தான் இங்கே தான் என்னோட தான் இருக்கான்.
ம்
அது இருந்தாலும் அவங்கவுங்க பிறம்பா, அவங்கவுங்க பொண்டாட்டியோட சண்டை பிடிச்சா நமக்கு தெரியுமா தம்பி?
அதான் நம்ம அதான் என்னடா நான் அந்த ஒரு பொய்யை சொல்ல போகணும்னா இப்படி தொடர்ந்து
என்ன ஐயா, அவங்கவுங்க
அது சரி, நீங்கள்
பொய்யில சொல்ல வேண்டாம்.
குடும்பம்
அன்னைக்கு பேருக்கு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்.
அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்கப்போ நான் என்ன போய் விசாரிக்கிறது?
ம்
ஏன் குடும்பம் தம்பி?
இல்லை இல்லை.
ம் சரி அம்மா, அது பிரச்சனை இருக்கட்டும். இப்போ இதில் சாப்பாடு சாமான் என்ன வேறு நீங்களும் தானே சாப்பிட போறீங்க இல்லையா?
ஆ.
அப்போ நான் உங்களை கொண்டு பிரித்து தரேன் இல்லையா? இப்போ பிள்ளை கொண்டு பிரித்து கொடுக்கல, நீங்கள் எல்லாரும் தானே சாப்பிட போறீங்க. அப்போ நாங்கள் அப்படி பிரித்து காய்க்கல, நான் இந்த உண்மையை சொல்லியிருக்கலாம். அதுக்காக தான் நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தா கூட இதை விட இன்னும் உதவி நான் வந்திருப்பேன்.
நான் உண்மை என்ன, நான் உள்ளே இருக்கிறேன். நான் கஷ்டப்பட்டவன். இந்த ஐயாவுக்கு தெரியும். நான் போய் வேலையெல்லாம் கேட்டு வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கேன்.
சரி, ஓகேம்மா, அது பிரச்சனை இல்லை. இதில் ஏதாவது உங்களை எதுவும் காயப்படுத்துகிற மாதிரி ஏதாவது நடந்து கொண்டா மன்னிச்சு கொள்ளுங்க. பிரச்சனை உங்களை காயப்படுத்துகிற மாதிரி இல்லை. ஏன்டா நாங்கள் அந்த வீடியோ போட்டு நாங்கள் மெட்டாக்களுக்கு உண்மையை சொல்ல ஒன்றும் இல்லை, அதுக்காக தான் கோல் எடுத்து விட மற்ற இல்லை. சரி, இந்த உதவி செஞ்ச அண்ணாக்கு ஏதாவது சொல்ல போறீங்களா நீங்கள்? மயில் வாகனம் என்ற அண்ணா பிரான்ஸ்ல இருந்தால் உங்களுக்கு இந்த தங்காக்கு அவாக்கு சாப்பிட்ற சாமானும் பேக்குகள் புத்தகம் ஒப்பியல் வாங்கி கொடுக்க சொல்லி சொன்னவர். அப்போ அவாக்காகத்தான் இதில் வந்து நாங்கள் மற்றது வந்து ரியான்றவா இங்கே மத்திய கிழக்கு நாட்டில் இருக்கிற அந்த சிஸ்டரும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உதவியை வந்து கொடுத்துருந்தவா. அப்போ அதுக்கு தான் இந்த இதில் வந்து கொஞ்சம் சாமான்களை சாப்பிட்ற சாமான்களை முதலில் வாங்கி கொடுத்தனாங்க. இப்போ அவைக்கு ஏதாவது நன்றி ஏதாவது சொல்ல போறீங்களா?
இந்த உதவி செஞ்ச அவர்களுக்கும் அவ்வளோ நன்றி சொல்லி.
ஓகே தங்கா, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல போறீங்களா? நன்றி அங்கிள்னு சொல்லி விடுங்க. இதில் பார்த்தோன்னு இருக்கிறேன் உங்களுக்கு அவரான இதெல்லாம் வாங்கி தந்தவர் சொல்லி விடுங்க. Thank you அங்கிள்னு சொல்லி விடுங்க.
Thank you uncle.
Thank you அங்களுக்கு பாய் காட்டி விடுங்க. சரி, ஓகேண்ணா. அப்போ நன்றி உறவுகளை, இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறோம்.